இப்படி தொடர்ந்து சௌசௌ காயை நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது உடல் எடை எப்போவுமே அதிகமாகாமல் ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். ரொம்ப குறிப்பாக உடல் பருமனாக இருந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காயை கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும். சூப் மாதிரி சமைத்தும் நீங்கள் ஒரு பதினோரு மணிக்கு குடிச்சிடலாம் காலையில் டைமில். அப்படி இல்லைன்னா மதிய உணவில் கூட்டு பொரியல் மாதிரி சமைத்து சாப்பிடலாம். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா உடல் எடை கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு, தொப்பை மட்டும் அதிகமாக போட்டிருக்கோம் இல்லையா, வயிற்று பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை இந்த காயில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. சௌசௌ காய் அப்படின்றது கெலோரி அளவு ரொம்பவே கம்மி தான். அதே சமயம் நார் சத்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமுள்ள ஒரு காய் இது. கண்டிப்பாக உடல் பருமனாக இருந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காயை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கணும். அதோட மட்டும் கிடையாது, ரத்த அழுத்தத்தை எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைக்கும். உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கும். அதாவது ஹை பிபி ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த காயில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஒருவேளை ஏற்கனவே ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு